கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக ஒரு ஸ்லிப்பர் ஸ்டாண்டு வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன். வாங்கினா அந்த ஸ்டாண்டு வந்து உட்டனில் கபோர்டு மாதிரி ஒரு மெத்தடில் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஐடியா இருந்துகிட்டே இருந்தது. அஞ்சு வருஷம் ஆயும் அதை வாங்கவே என்னால் முடியல. இதுக்கப்புறமும் இதை பிளான் பண்ணோன்னா இன்னொரு அஞ்சு வருஷம் வீணாக தான் போகும்னு சொல்லிட்டு பியூசி பைப்பில் தான் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டு மிஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோடைய ரேட்டு டூ ஃபிஃப்டி செவன். ஒரு பத்து நிமிஷத்தில் குயிக்காக என்னுடைய பையன் வந்துட்டு இது அழகாக வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த பேக்கில் வந்துட்டு ஒரு சின்ன பிட் பேப்பர் இருந்தது. இது என்னுடைய ஸ்மால் பிஸ்னஸ், இதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ரேட்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அழகு போல் ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துட்டேன். ஸோ ஸ்டாண்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை கொண்டு போய் இனி வாசலில் வச்சு கீழே சதறி கிடக்கிற ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் எடுத்தால் அடுக்கிறது தான் வேலை. டெய்லி இந்த ஸ்லிப்பர்ஸை அடுக்கி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு வருவேன். அது பார்க்கவே எனக்கு அன்ஈஸியாக இருந்தது. இன்றைக்கி இருக்கிற ஷூஸ் அண்ட் ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே இந்த ரேக்கில் வச்சுட்டு பார்க்க சொல்ல ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸில் தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எப்படி பார்க்க சொல்ல ரொம்பவே அழகாக இருக்குது. Thank you, bye.